ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹேர் பேக் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் முடியில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது முடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா சில பேருக்கு முடி, அந்த ஒரு முடி பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு சைனிங்காக உங்களுக்கு வலுவழுப்பாக இருக்குங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தேங்காய் தாங்க. இதை நீங்கள் வந்து தலைக்கு அப்ளை பண்ணும்போது உங்களோட ஹேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா அடர்த்தியாகவும் வளருங்க. இந்த வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஹேர் பேக்குன்னே இதை சொல்லலாம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ண தட்டி விட்டுருங்க, அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயோட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு உங்கள் முடி வந்துட்டு நீளமாக வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க கருவேப்பிலை. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய பொருள் இந்த ரெண்டே பொருள் தாங்க. இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை வந்துட்டு நான் அரைச்சிட்டு வந்துட்டு இதை வந்து நீங்கள் இப்படியே கூட தலைக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படி வேணாம் அப்படின்ட்டா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி நீங்கள் வந்து ஹேருக்கு நல்லாவே அப்ளை பண்ணுங்கள். மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சு பாருங்கள், உங்கள் முடி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா அப்படின்னீங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு ஹேர் பேக்கு போடுங்க, முடி சும்மா புசு புசுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் வந்துட்டு முடி ஒல்லியான முடியை கூட நீங்கள் இந்த ஹேர் பேக்கை போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா தெரியும், முடி நல்லா புசு புசுன்னு இருக்குங்க. தேங்காயில் நிறையாவே சத்து இருக்குதுங்க. தேங்காய் கருவேப்பிலையும் நம்ம சேர்க்கும்போது வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ சேர்க்கும்போது நமக்கு செம ரிசல்ட் கொடுக்கும். நான் கருவேப்பிலை எண்ணெய் வந்துட்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். என்னோடய சேனலுக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா பசங்க இன்றைக்கி ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. என்னோடய சின்ன பையன் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கான். ஸோ அவன் வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.